உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின 13 மாதங்களான மயிலை கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்றின் வயதுன்னு பார்த்தீங்கன்னா 13 மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாதுங்க. கிடேரி கன்றை பொறுத்த வரைக்கும் நல்ல தரங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு பசுவில் உள்ள வழிங்க. இதனுடைய தாயெல்லாம் பார்த்திங்கன்னா நீண்ட நாள் கறவைங்க. கறவையை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையாக அடர் தீவனம் கொடுத்து, முறையாக பசுந்தீவனம் கொடுத்து, குழற்புழு நீக்கம்லாம் செய்து வளர்த்தோம்னா நல்ல ஒரு தரமான உடல் அமைப்போட பெருங்கூட்டு கிடேரி கன்றாக வளர்ந்து வருங்க. கன்றை பொறுத்த வரைக்கும் ஏற்ற திமிழ் அமைப்புங்க. நல்ல ஒரு தரங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு ஏன்னு பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.